இவங்களுடைய பெயர் ரவி. இவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுனாலும் நினைச்ச சம்பளம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆட்டோ ஓட்டுநரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசம் வர்ற சம்பளத்துலதான் இவங்க வந்து இவங்களுடைய அப்பா அம்மா உடல்நிலையை கவனிக்கவும் தன்னுடைய வீட்டு வாடகைக்கு பணம் செலுத்தவும் இப்படியே போய்கிட்டு இருக்கு. நம்ம ரவியோடைய லட்சியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம்தான். இந்த வேலையை விட்டுட்டு ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம ரவி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போதுதான் மிகப்பெரிய ஒரு பணக்கார ஒரு முதலாளி ஆஹ் நம்ம ரவியோடைய ஆட்டோவில் ஏறுறாங்க. நம்ம ரவியோடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே அந்த முதலாளிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த ஆட்டோ உன்னுடைய ஆட்டோவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க ஐயா, நான் வந்து இந்த ஆட்டோவை வாடகைக்கு எடுத்து தான் நான் ஓட்டுறேன். ஏதோ தினமும் வாடகை கொடுத்துட்டு இதுல வர்ற வருமானத்தை வச்சு தான் என்னுடைய வீட்டு செலவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் என்னதான் படிச்சிருந்தாலுமே எனக்கு படிச்ச படிப்புக்கு சரியான சம்பளம் கிடைக்கல, வேலை கிடைக்கல அப்படின்னு புலம்புறாங்க. அந்த முதலாளி ஐடி கார்டை கொடுத்துட்டு, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வா, நீ நம்ம வீட்டுல ஹவுஸ் டிரைவரா பார்த்தனா இருக்கலாம், உனக்கு மாசம் நான் வந்து பார்த்தேன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் சம்பளம் தரேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்லயே நீ வந்து தங்கிக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அதுலயே தங்கிக்கிட்டு நீ வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தனா சொல்றாங்க. நம்ம ரவிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே இந்த விஷயத்த வீட்டுக்கு போய் சொல்றான். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தனா ஹாப்பி ஆயிடுறாங்க. அடுத்த நாளே வேலைக்கு போறான். முதலாளிக்கு வீட்டுக்கு போறான். முதலாளி மாடியில இருந்திருப்பாரு போல. அப்பதான் பாத்தீங்கன்னா நல்ல முக லட்சணமா ஒரு பொண்ணு வந்து பார்த்தோன்னா வெளியில வராங்க. அவங்களுடைய பெயர் பாத்தீங்கன்னா மஞ்சுளா. பேருக்கு ஏத்த மாதிரி ஆளு சரியான உயரம், சரியான வெயிட் அப்படின்னு பார்க்க ரொம்ப முக லட்சணமா இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம ரவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒருவேளை முதலாளியுடைய பொண்ணா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா முதலாளியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த மஞ்சுளாங்கிறவங்க மாடிக்கு போறாங்க. அவரை அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்குள்ளார கூப்பிடுறாங்க. அப்பதான் அந்த மஞ்சுளாவை அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க தான் என்னுடைய மனைவி அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம ரவிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா இது, அவருக்கு எப்படி பார்த்தாலும் அறுபது வயசுக்கு மேல இருக்கும் போல, இவங்க இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கிறாங்க, இவ்வளவு யங்கா இருக்கிறாங்க, பார்க்க இவ்வளவு அழகா இருக்கிறாங்க, நம்ம என்னமோ இவங்களுடைய பொண்ணு நினைச்சா இவங்களுடைய மனைவின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்களே அப்படிங்கிற சந்தேகத்தோட பார்த்தோன்னா வணக்கம் வைக்கிறாங்க. இவங்க தான் நம்மளோட ரவி தான் இனிமே நம்ம வீட்டுக்கு டிரைவரு, வீட்டு வேலையும் ஒரு பாத்துக்குவாரு, டிரைவராகவும் பார்த்தனா இருப்பாரு, உனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கண்டிப்பா நீ இவர்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோன்னா மஞ்சுளா கிட்ட சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா நம்ம முதலாளி வந்து ரவியை அழைச்சிக்கிட்டு வெளியிடங்களுக்கு போறாங்க. அவருக்கு சொந்தமா ஒரு சூப்பர் மார்க்கெட்டு பார்த்தனா இருக்கு, மிகப்பெரிய அளவுல பார்த்தனா இருக்குது. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்க இருக்கிறத சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. உடனே பாத்தீங்கன்னா நம்ம ரவி கிட்ட, நீ நம்ம பக்கத்துல இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்லயே தங்கிக்கலாம், உனக்கு டிரைவிங் மட்டும் கிடையாது, நீ இங்க இருக்கிற வீட்டு வேலையும் பார்த்தாகணும், அது இல்லாம என்னுடைய மனைவிக்கு மஞ்சுளாவுக்கு அவங்களுக்கு ஏதாவது தேவை வெளியில அழைச்சிட்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பாடு வாங்கிட்டு வரணும் அப்படின்னா நீ தான் போயிட்டு வந்தாகணும் அப்படிங்கிற கண்டிஷனோட பார்த்தோன்னா வேலைக்கு வந்து சே சேர்த்து வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வைக்கிறாங்க. நம்ம ரவிக்கு வேலை ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஈஸியான வேலை தான், அப்படி ஒன்றும் பெருசான வேலை கிடையாது. என்ன காலையில தோட்டத்துக்கு தண்ணி அடிக்க போறோம், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா முதலாளிய வெளியிடத்துக்கு அழைச்சிட்டு போக போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. ஆனா நம்ம ரவிக்கு அடிக்கடி ஒரு சந்தேகம் வரதெல்லாம் என்ன அப்படின்னா, எப்படி இவ்வளவு சின்ன பொண்ணா எங்கான பொண்ணா இவர் திருமணம் பண்ணிருப்பாரு, இவருக்கு வயசாயிடுச்சு, இவரால என்ன பண்ணிட முடியும், இவருக்கு இப்ப இந்த பொண்ணுக்கு குழந்தையும் கிடையாது போல அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்படி இருக்கும் போதுதான் முதலாளி பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்ல வந்து ஆரம்பிச்சாங்க. நான் வந்து ஃபாரின் போறேன், என்னுடைய பசங்க அங்க இருக்கிறாங்க, போனேன் அப்படின்னா பதினஞ்சு நாள் ஆகலாம், இல்ல ஒரு மாசம் கூட பார்த்தனா ஆகலாம். என்னுடைய மனைவியை நீ ரொம்ப பத்திரமா பாத்துக்க, ஏன்னா இவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என் மனசு தாங்காது, உன்னுடைய பொறுப்புல விட்டுட்டு போறேன் அப்படின்னு முதலாளி சொல்றாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரவிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நம்ம முதலாளியை அழைச்சிக்கிட்டு ஏர்போர்ட்டு கொண்டு போய் வழி அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரவி வீட்டுக்கு வராங்க. நம்ம மஞ்சுளாவும் சரி ரவிக்கும் சேர்த்தே பார்த்தோன்னா சமைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட ஒன்பது மணி இருக்கும். மஞ்சுளா போ மஞ்சுளா பார்த்தோன்னா பேசுறாங்க, வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அவர் நம்ம ரவியும் போறாங்க. ஒரு வழியா ஃபோன் நம்பரை பார்த்தோன்னா ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கேட்கறாங்க. நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீங்க எப்படி இவரை திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்கறாங்க. அப்பதான் மஞ்சுளா தன்னுடைய சோக கதையை பார்த்தோன்னா சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னுடைய அப்பா வந்து இவர்கிட்ட ஏகப்பட்ட கடை வாங்கியிருக்காங்க, தொழில நஷ்டமாயிடுச்சு, அவரு இப்போதைக்கு இறந்தும் போயிட்டாங்க, வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாம இவரை நான் திருமணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு, வேற வழி இல்லாம நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா என் வீட்டுல இருக்கிற அக்கா தங்கச்சியாவது பார்த்தோம்னா கடன் இல்லாம சந்தோஷமா இருந்தாகணும், இவரால பார்த்தோன்னா கோர்ட்டு கேஸுக்கு அப்படின்ட்டு பார்த்தோன்னா என்னால அலைய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோன்னா சொல்லி புலம்புறாங்க. உண்மையிலுமே இந்த விஷயத்த கேட்கும் போது நம்ம ரவிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலையாயிடுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காலம் என்ன எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் கரெக்டா சேர்த்துரும் அப்படின்னு நம்பிக்கையில ரெண்டு பேருமே சாப்பாட்டை சாப்பிடுறாங்க. உண்மையிலுமே இவரு கூட வாழ்றது உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்குதா அப்படின்ட்டு நம்ம ரவி வந்து மஞ்சுளா கிட்ட கேக்குறாங்க. மஞ்சுளாவும் சரி, நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த உண்மையும் பேசுனது கிடையாது, உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு, அந்த உரிமையில நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா எனக்கு இங்க சகல வசதிகள் எல்லாமே கிடைக்குது, ஆனா எனக்கு நிம்மதி கிடையாது. ஏன்னா திருமண வயசுல இருக்கிற எல்லாரும் ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும், உல்லாசமா இருக்கணும், ஒரு அழகான குழந்தையை பெத்தெடுக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்கு அந்த பாக்கியத்தை இந்த முதலாளி கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டார் போல. இவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, முதல் மனைவி அவங்க பிள்ளைங்க கூட பார்த்தனா இருக்கிறாங்க, பேர பசங்க கூட இருக்கிறாங்க. ஆனா என்னைய பார்த்தனா திருமணம் பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரவிக்கு தோன்ற ஒரு விஷயம்லாம் என்ன அப்படின்னா, மஞ்சுளாவுக்கு உண்மையிலுமே கல்யாண ஆசை இருக்குது, அந்த உல்லாச ஆசையும் இருக்குது. ஆனா வேற வழி இல்லாம தான் இந்த முதலாளியை திருமணம் பண்ணிக்கிட்டு இப்போதைக்கு தனிமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் பார்த்தோன்னா தெளிவா புரியுது. அது மட்டும் இல்லாம இவங்கக்குள்ளார எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா உல்லாச விஷயம் எதுவுமே நடக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம மஞ்சுளா முகத்தை பார்த்தும் அவங்களுடைய பேச்சு நடவடிக்கை பார்த்தும் தெளிவா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படியவே ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தோன்னா போகுது, அவங்க கிட்ட பேசுறாங்க, பழகுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மஞ்சுளாவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரவி கிட்ட கேட்கறாங்க, நீங்க எப்ப திருமணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கும் ஒரு சில லட்சியம் இருக்குது, சொந்தமா வீடு கட்டி ஆகணும், நான் கொஞ்சம் வசதி இல்லாத குடும்பத்து பையன்தான், வீடு கட்டி ஆகணும், அதுக்கப்புறமா உங்களே மாதிரி ஒரு அழகான பொண்ணை திருமணம் பண்ணி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற லட்சியம் எனக்கு இருக்குது. ஆனா பாருங்க, எனக்கும் கஷ்டத்தை கடவுள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு தான் பார்த்தோன்னா பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அன்னைக்கு நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். வெளியிடங்களுக்கு ரெண்டு பேரும் பார்த்தோன்னா சுத்தி போறாங்க, ட்ரெஸ் எடுக்கிறாங்க, சாப்பாடு ரெஸ்டாரண்ட்ல வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் மாடிக்கு போயிட்டு கதவெல்லாம் சாத்திக்கிட்டு தனிமையில சாப்பாட்டை ருசிச்சு சாப்பிட்றாங்க. சாப்பாடும் சூப்பரா இருக்கே அப்படின்ட்டு ஆகா ஓஹோன்னு பார்த்தோன்னா பேசிக்கிறாங்க. நம்ம மல்லிகா மனசுல இருக்கிற ஏக்கம் எல்லாம் அந்த கண்கள் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, எப்படியாவது உன்னை மாதிரி ஒரு பையன் கூட நான் சந்தோஷமா இருக்கணும், கல்யாணம் பண்ணுனா உன்னை மாதிரி ஒரு பையன் கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம ரவி தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. ரவி அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நல்ல இணக்கமா புடிச்ச மாதிரி பேசி சந்தோஷமான ஒரு அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தோன்னா உல்லாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறாங்க. அடுத்த நாளே மஞ்சுளா முகத்துல நல்ல ஒரு புன்னகை, ஏதோ ஒரு தீராத ஒரு விஷயத்த தீர்த்து வச்ச மாதிரி அடைஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கம் பார்த்தோன்னா தணிகிறத நம்ம ரவி வந்து பாக்குறாங்க. முதலாளி இல்லாத நேரத்துல அவங்க மனைவி கூட ரவி கூட எப்பொழுதும் சரி சந்தோஷமான ஒரு உல்லாச வாழ்க்கையை பார்த்தோன்னா வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு நம்ம ரவிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஆஹ் உங்க முதலாளி வந்து மாரடைப்பால காலமாகி முடிச்சிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் மூலியமா காதுக்கு வருது. அதனால உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய தொகை, நீங்க வேலை செஞ்சு உண்மையா எங்ககிட்ட எங்க அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் பண்றோம் அப்படின்ட்டு பெரிய அமௌண்ட்டை நம்ம ரவிக்கு செட்டில்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மஞ்சுளாவுக்கும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை நீ பாத்துக்கம்மா அப்படின்னு எங்க அப்பாவை இது வரைக்கும் சந்தோஷப்படுத்தினதுக்கு, சந்தோஷமா வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கும் மிகப்பெரிய தொகையை ஒதுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு தொகையும் பார்த்தனா வச்சு நம்ம ரவி வந்து ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டி மஞ்சுளாவையே திருமணம் பண்ணிக்கிட்டு மனைவி ஆக்கிக்கிட்டாங்க. என்னதான் அவங்க முதல் திருமணம் இருந்திருந்தாலும் அங்க வந்து பெருசா ஒண்ணும் நடந்திருக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நம்ம மஞ்சுளாவை திருமணம் பண்ணி இப்போதைக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து ஆளா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மஞ்சுளாவும் சரி ரவி மூலியமா இணைஞ்சு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி முதல் வருஷத்திலேயே ஒரு குழந்தை பெத்தெடுத்து அவங்கள பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. எவ்வளவோ ஏக்கங்கள் பிறகு நம்ம ரவியை அடைஞ்சு இப்போதைக்கு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க.